ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா மீன் அடிச்சிருச்சுங்க. ஓடி போகிறோம், ஓட முடியல. இரு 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 மச்சான், ஏத்துறா பெருசாடா.
அம்மாடா சொல்லு.
வீடு அசல்றா, அசலா.
ஏய் ஆ,
ரொம்ப நேரம் ஆச்சு. அப்போதான் வரிசை எல்லாத்தையும் போட முடியும். இது சரியான வீச்சு.
நம்ம வீட்டில் என்ன கத்தி எல்லாமே ரெடியாக இருக்கு.
பீஸ் பீஸாக போடுறியா?
ஆமாம், என்ன போடுவாங்க போடுவாங்க.
ஏன் ஒரு பீஸ் போட போகிறேன். ஆமாம், போடு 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 போடு. டேய் என்னடா ஒல்லி ஒல்லி சின்ன சின்னதாக போடுவோம்ல, அப்போ தான் வேகமாக வேகும்.
இல்லை இல்லை,
ஐயோ மாப்பிள்ள. ஓகே.
ஓகேடா ஓகேடா வைடா. இன்னொன்று போடுறான் மாப்பிள. கொடூரமா போடுறான் மாப்பிள.
ஆஹா, ஆபத்துக்கு பாவம் இல்லைங்க. எந்த தட்டில் வேணால் நம்ம சமைக்கலாம்.
கீழே பொங்கிருச்சா டக்குன்னு ஆஃப் பண்ணிடுறா சிலிண்டரை.
கீழே ஓட்ட விழுந்துருச்சு அவனு. ஓட்ட விழுந்துருமா?
என்ன என்ன வழி இல்லை, வெளியாது இருந்தாலும்.
வணக்கம் யார் ஸ்குவாட். இன்னைக்கு இங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு குவாரிக்கு ரொம்ப நாள் கழிச்சு பாஸ் அடிக்க வந்திருக்கோம். இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா முதல் தடவை அடிக்க வந்திருக்கோம். இடையில ஒரு தடவை ரெண்டு தடவை வந்தால் தண்ணி நிறையா கிடந்துச்சு, அதனால் அடிக்காம விட்டுருந்தான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளைய பெங்களூர் கையை கூட்டு வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கு பால் செட்டுலாம் ஒரு 7-8 பால் செட் இருக்குது. பெங்களூர் கையை இறக்கியிருக்கோம். எப்படி மீன் பிடிக்கிறதுன்னு பார்ப்போம். வாங்க பால் செட் ரெடி பண்ணுவோம். மறக்காம சில சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்ல கண்டுருங்க. பால் செட் ரெடி பண்ணிட்டு விளாட கண்ணி பண்ணுவாங்க. ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை வந்து புது பால் செட் வாங்கியிருக்காப்புல. இந்த பால் செட் வந்து 100 ரூபாயாங்க.
ஆமாம்,
பெங்களூர்லேருந்து இறக்கியிருக்காப்புல. காலை மாவை பாருங்கள், செக்கச்சவேன்னு இருக்குது. ஏற்று ஏற்று மாப்பிள்ள.
இன்னைக்கு மீன் பிடிக்கிறதா மாப்பிள்ள, அவ்வளோதான்.
பிடிக்கிறோம் பொறிக்கிறோம். காலி அவ்வளோதான்டா. நீட்டாக இருக்குது, ரெண்டு முழு நீட்டாக இருக்குது.
அதுதான் சிக்கலாமல் இருக்கும்.
இன்னொரு பால் செட்டில் ஏற்றிக்க ரெண்டையும் கொண்டு வருவாங்கிட்ட.
வாங்கி கொண்டிருங்க.
பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 பால் செட் வச்சுருக்கோம். இன்றைக்கி இந்த குவாரியை முடிக்கிறோம். ஒன்று தொங்க விட்டுருமாப்பிள்ள.
அதுதான்
கொஞ்சம் ரொம்ப இன்னைக்கு மீன் கிடைக்குது ஜோரா.
அம்மாக்கு நடந்து போயிருமா?
தண்ணிக்குள்ளையா இது இங்கிட்டு போ, வந்தா இருக்க ஒரு பாதை. எதுக்கு முள்ளுக்குள்ள நடந்து வரேன்? யார் கூட வந்தவனே மாவுலாம் வீட்டில் வந்து பிணைஞ்சிட்டு வந்துட்டான். ஒன்லி கோதுமை மாவு வித் கேசரி பவுட்ரு.
போட்டிருக்கேன் மாப்பிள்ள. அதை தூண்டிதான்
அன்னைக்கு வந்து போட்டு பார்த்தோம்.
இங்கேருந்தே போட்டுருமா?
இங்கேருந்து தெரியும். ஏன்னா மாப்பிள்ளை எங்கே கேசரி பவுட்ரா போட்டிருக்காங்க மாப்பிள்ள. மாப்பிள்ள இதுதான் கல் மாப்பிள்ள.
அங்கே போயிருமையா தூண்டி.
அங்கே போயிருந்தேன், ஏற்றி வரும்போது பார்த்து ஏற்றி வரணும். பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை பால் சரி ஏரியா போகிறேன். நடுவில் போகணும் மாப்பிள்ள. இங்கே இரு, இங்கே இரு, இங்கே இரு, இந்த ஓரம் அப்படியே நேராக.
ம்
ஓகே போட்டு சாமியை கொண்டு போட.
போச்சு. ஐயோ,
கல் கிடக்குறாங்க பிள்ளை காலை ஒளி.
ம்
ஆமாம் மாப்பிள்ள, எடு மாப்பிள்ள, எடு மாப்பிள்ள. சரி விடு, கிடக்கட்டு பார்த்துக்கிறேன் விடு.
அவ்வளோதான். போட்டது போட்டது கிடக்கட்டு விடு.
நீ ஆனால் அடிச்சிடும். சிங்கர் இந்த கிராஸில் போகணும், வீசு இந்த கிராஸில் போகணும். அப்போ தான் வரிசை எல்லாத்தையும் போட முடியும். இது சரியான வீச்சு. இப்படி வீசணும். ஏற்றும் போதே கவனமாக ஏற்றணும். ஓகே, ரெண்டு பால் செட் ரெடி வச்சு அடுத்து 4-5 பால் செட் இருக்குது, எல்லாத்தையும் ரெடி பண்ணுறோம். அந்த உச்சி உடச்சிக்க மாப்பிள்ள, இதை உடச்சிக்க மாப்பிள்ள. போய் பார்த்தீங்க ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா பால் செட்டு ஒரு 7-8 பால் செட்டு போட்டு வச்சுட்டு மாப்பிள்ளை ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்க வந்துட்டு பசி தாங்க முடியல. வெங்காயம், தக்காளி, அரிசி, அப்புறம் 1 கிலோ கறி, ஒரு 2 கிலோ கறி இன்னைக்கு சமையலை போட்டு சாப்பிட்டுக்கு இருக்கோம். மீன் கடிக்கணும், மீன் பிடிக்கிறோம்.
ஆ போவோம். கழுவுத்துக்க ஓட்டையில் கொடுக்க போறியாடா?
மூட்டி விட்டோம்னா
ஆ
ஒரு அரிசி ஒரு கழுவு கழுவுனா போதும்டா.
ம்
அப்படியே கூட வந்துட்டா மாப்பிள்ள.
உள்ள ஊரா கண்ணன் கரைன்னு இருக்கே, என்ன அது?
அரிசியை கழுவல், அரிசி உழப்பல். வாடி வாடி வாடி, டக்கு டக்குன்னு வாடி.
இந்த அடிக்கிறேன் மாப்பிள.
அப்படியே தண்ணி வந்துட்டோம், அப்படியே போதும், அப்படியே உழைய வச்சு விட்ருவோம். ஓகே போதும் வா. இதில் எத்த எம்பிட்டு அரிசி வேகுது, அப்படி அரிசி பார்த்தீங்கன்னா அடுப்பு ரெடி ஆயிருச்சு. கல் அடுப்பு போதும், தண்ணி நிறைய வேணும்ல.
இல்லை கரெக்டாக தான் இருக்கும்.
இந்த அரிசிக்கு இது அரிசி மேலே வந்துடும் பொங்கி. இந்த அரிசி பத்தா சட்டி.
இது என்ன இப்படி இருக்குது கிளு கிளுன்னு?
வை வை வை, அப்படியே அமுக்கி வை இதை.
வை வை அமுங்கிற அமுங்கிற வை இருக்கட்டும், அமுங்கிற அமுங்கிற அமுங்கட்டா, ஒன்றும் பிரச்சனை இல்லடா.
இந்த அரிசி ஊத்திருமே.
அவ்வளோதான் சட்டியே.
அண்ணே சட்டியே வரல அதில். பொண்ணு பொண்ணு
வேற வழியில் அணிய மாட்டே, பூச்சாவது மாச்சாவது போட்டு நம்மளே ஒரு பூச்சி.
பூச்சியெல்லாம் வேக விட்டு சாப்பிட்ற வேண்டியதான் இன்னைக்கு, புழு புழுலாக இருந்தாலும்.
அவ்வளோதான் தின்னுடணும் எல்லாத்தையும்.
அண்ணே போட்டேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே.
உயிர் அந்த என்னத்தை மாப்பிள.
மாப்பிள்ள அடுப்பு அரி மாப்பிள்ள, இங்கே அடுப்பு வேற வெளியே வந்துருச்சு.
ஏ எரிச்சுட்டே இருக்கான் கொடூரமா.
சட்டி கலர் மாறிடும்.
ஆமாம்,
மாறிடுச்சுன்னா என்ன பிரச்சனை இல்லை. அது இந்த இதை வாங்கி
வெங்காயம், தக்காளி, அடுத்து கறியை கறி கழுவு போகிறோம் மாப்பிள்ள.
அடுப்பு கறி நாட்டுக்கோழி இருந்துருது மாப்பிள்ள.
இல்லை மாப்பிள்ள, அது வெள்ளைக்கோழி தான் மாப்பிள்ள, ஆட்டுக்கோழி பொய் சொல்லக்கூடாது மாப்பிள்ள. திருப்பி வந்துடும் போல, தனி ஃபீலு.
தனி ஃபீல்.
ஏ வேண்டா
தண்ணி மாதிரி சொல்ல மாப்பிள்ள
வாடா.
எங்கடா வந்துடுது அவன்?
அங்கே அந்த அடியப்பில்.
ஏய் பாவட்டா.
ஏய் உண்மையில தாயா
ஏ ஒரு 3 வாரத்துக்கு மோட்டர் இருக்குண்டா, அப்புறம் என்ன பண்றது?
கேஸ் கொடுத்தீங்கன்னா கறி எல்லாம் வெந்துரு.
அவிச்ச கறி
கறி நல்லா கழுவு மாப்பிள்ள. போதும் போதும், லைட்டாக கழுவுனா போதும்.
கொடூரமா.
கொடூரமாக கழுவுவா, நான் லைட்டாக கழுவுனா போதும். மணி 4 மணி ஆச்சு. நீ சமைச்சு சாப்பிட்டு போகிறதுக்குள்ள அது வீடு விடிச்சிடும்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, பொறுமையாக பொங்கல்
ஓகே, அப்படியே வச்சுரு. அதுக்கு கொட்டுறியா?
அதே கழுவுனது.
அப்படியே அள்ளி வச்சுரு. ஓகேடா. இந்த மாதிரி இடத்துல வந்து டீசென்ட்லாம் எதிர்பார்க்கக்கூடாது.
ஆமாம்
என்னடா டக்கு டக்குன்னு வாடா, நீ தண்ணி ஒட்டு அண்ணே. டேய் வேகமா வாடா, அடியில் குடிக்க போறா. போடா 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 போடா, ஓடுற ஓடுற ஓடுறோம்.
உடையும் கண்டு நடையும் கண்டு.
ஏய் ரொம்ப தண்ணி
ஏய் அடி பிடிச்சிடும்டா உட்கால ஓலி.
ஊத்து பூரா ஊத்து.
இன்னைக்கு அவி அரிசிதே, கொஞ்சம் அரிசி அள்ளுற மாதிரி தான் வரும். ஹலோ பொங்கல், பெங்களூர் பொங்கல்
இதில் பொங்கி ஊற்றுதே முள் காலியா மாப்பிள்ள.
வந்துருச்சு மாப்பிள. பத்தாது மாப்பிள சட்டி வேக வேக.
இன்னும் ஒரு காமன் நேரத்தில் வந்துடும் மாப்பிள்ள.
கண்டிப்பாக
ம்,
தேச அடுப்பு வீடா எரியுது அப்ப.
அருமையான சமையல். 4 மணி.
4 மணியில் சோறு வடிச்சாச்சு. இந்த சோறே போதும்னு நினைக்கிறேனே. அண்ணே நல்லா குழஞ்சு வச்சுனே ஆனந்தனே.
ம் ம்.
ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா மீன் அடிச்சிருச்சுங்க. ஓடி போகிறோம், அவ்வளோ முடியல. இரு அரு அரு மச்சான், ஏத்துறா பெருசாடா.
ஆமாடா சொல்லு.
வீடு அசல்றா அசலா.
ஏய் ஆ
ரொம்ப நேரம் ஆச்சு மாப்பிள்ள கடிச்சு. காட்டு மாப்பிள்ள, காட்டு மாப்பிள்ள. ரொம்ப நேரம் வாட்டர் can கட்டி போட்டு ஒன்றும் தெரியல மாப்பிள்ள.
ம் தெரியல மாப்பிள்ள.
ஆர் ஸ்குவாட் எசல் அடிச்சிருச்சுங்க அன்னைக்கு. ஆ
யா சரியான அசலே, ஒன்றும் பண்ண முடியாது.
வெயிட்டாக இருந்துச்சாடா மச்சான் இழுக்கும் போது. நல்ல அசலு. காட்டு மாப்பிள்ள. ஒரு அரை கிலோ வரும்.
அசலு ஆ அரை கிலோ இருக்கும்.
அரை கிலோ கண்டிப்பாக தாராளமாக அரை கிலோ வரும்.
ம்
இப்போ இதை உரசி பொரிக்க போகிறோம். வா மாப்பிள்ள போவோம்.
ம் இப்போ நம்ம கொண்டாந்த மாவுங்க
கூட மீன் வந்துட்டு மச்சான் வந்து லூஸ் தனமாக போய் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஆனால் சொல்லாமல் கொள்ளாமல் எடுத்து பாதியில் போய் நம்ம பார்த்து எடுத்துட்டோம் மீனை. இப்போ என்ன பண்ண போகிறோம், உரசி குழம்பு வைக்க போகிறோம். இது பொரிக்க போகிறோம். உரச மாப்பிள்ள, உரச மாப்பிள்ள, இங்கிட்டு வா மாப்பிள்ள, இங்கிட்டு வா.
தூரமா இங்கே ஏன் பிளேஸ் போயிருந்தேன், நீ வந்துடு ஐயா.
ஏ எப்படி வச்சு உரசுறாங்கடா? இந்த ஒரு இதில் வச்சு உரசிக்கிறா ஃபஸ்ட்டு, அப்புறம் இது பண்ணிக்கடா. சட்டி விலக்கி எடுத்துகிட்டு போகிறேன் கறி சமைக்கிறதுக்கு. ஆமாம் மாப்பிள்ள, கறி சமைச்சிட்டாலே மீன் கிடச்சிருதானே.
அது எப்பவுமே இப்பன்னு இல்லை, பல வருஷமாவே அப்படித்தேன்.
அது டெய்லி கறி எடுக்க முடியுமா? வரச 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 வரசு சரட்டு சரட்டுன்னு போடு. உரசுறது வீட்டில் போட்டு இருந்தேன் மாப்பிள்ள.
ம்
2025 ஃபஸ்ட்டு சமையல்.
கொடூரமா
மச்சான் பாசத்தெல்லாம் பார்த்து மாவு
மாப்பிள்ள. நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன் களி.
என்னடா இன்னும் உசுரோட இருக்கு. அட்ரா அட்ரா அட்ரா, வேற உசுரா இருக்குங்க. கீழே போட்டு உரசு மாப்பிள்ள.
இந்த செகலாம் எடுத்துக்கோ மாப்பிள்ள. கொடூரமா
நல்லா போடு, நல்லா போடு. இதில் ஒரு சைடு இருக்கக்கூடாது.
அரை கிலோ.
வச்சிரு. என்ன துவைக்க?
எண்ணெய் ஊற்றணும் ஃபஸ்ட்டு. ஓர்னே ஊற்றுனேன்.
எங்கடா திருப்பி
ஆ கெளுத்தியங்கடா. எண்ணெயை ஊற்றுனேன் ஊற்றுனேன், நிறைய எண்ணெய் ஊற்றுனேன், அதான் நல்லாயிருக்கு.
போதும்டா வீட்டில் போதும்டா.
இன்னும் கொஞ்சம் ஊற்றுனேன்.
டேய் அருண், என்ன கொழுப்பு அதிகம்டா அது.
வேறு மிளகாயை அப்படியே கொட்ட போகிறோம்.
அப்படியே போட்டுருோம்டா, பார்த்துக்கலாம்.
சரி போடணே, பார்த்துக்குறோம். லைட்டாக பிச்சுடனே, கையில் வராலே பிச்சுடனே. இருவாப்பில் வரேன் மாப்பிள்ள, வெட்டிடாத. வர மிளகா நிறையா போட்டால் தாங்க காரம் தூக்கலாக இருக்குது. என்ன எம்புட்டு மிளகா வறுக்கிற மாதிரி காலி. இன்னைக்கு இருக்குது, இன்னைக்கு இருக்காது, நாளைக்கு காலையில தான் இருக்குது எல்லாத்துக்கு. என்ன போதுண்ணே, வெங்காயத்தை பொண்ணு.
எடு வெங்காயத்தோட.
இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு
இல்லை இல்லை, அதுக்கப்புறம் தான் பண்ணணும்.
போட வேணாம், அப்படியே போட்டுறேண்ணே. மிளகா பழுத்துருச்சு.
ம் ஓகே ஓகே. ரைஸ் மில்லில் மிளகா அரைச்ச மாதிரி இருக்குடா வாடா.
ஆஹா, அருமையான பொரியல். வெங்காயம் வேகட்டே, நம்ம போய் மீனை வெட்டுவோம். மாப்பிள்ள யாரும் மாப்பிள்ள வந்துடுவோம் மாப்பிள்ள. பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை வந்து மீனை குறைச்சி க்ளீன் பண்ணிட்டு இருக்காப்புல. என்ன மாப்பிள்ள குடலா?
ம் வாங்க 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 வாங்க.
இந்த ரெண்டு பக்கமும் இதில் வச்சு வெட்டிடலாமா? சரி சரி, வச்சு வெட்டினா சந்தோஷம் தான். அது கையை வச்சு பிடிச்சி அறுத்துக்க மாப்பிள்ள, அப்படி வச்சு.
ம் வரைக்கும் எலும்பு இருக்கு நல்லா.
நான் இங்கிட்ட இருந்து இருக்கணும் மாப்பிள்ள. ஏய் என்னடா மீன் பறந்து வருது.
வழுக்கு வழுக்கு வழுக்குது மாப்பிள்ள.
10,000 உசுரா உட்காளி. அப்பயே பிடிச்சி அப்பயே ஃப்ரெஷ்ஷாக மீன் சமையலுங்க.
கொடூரமா எப்புனு அப்புனு.
விரா மீன் அடிச்சிருக்கேன் அடிச்சிருக்கேன் அவனே இன்னைக்குள்ள அடிச்சிருக்கேன்.
ம்
டேய் கறி போதுடா, பாதி கறி பையன்.
இல்லை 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 இல்லை, கறியடா போனால் போகுது அப்படியே கரமே.
அப்படி இருக்கு மாப்பிள்ள.
நம்ம வீட்டிலனா கத்தி எல்லாமே ரெடியாக இருக்கு.
பீஸ் பீஸாக போடுறியா?
ஆமாம், என்ன போடுவாங்க.
மண்ணுக்குள்ள போட்டு உள்ள திருப்பி அடிச்சு மீன் இன்னும் உசுரோட இருக்கா?
ஏய்
கொண்டு
கொடூரமா
அது மண்டையை வெட்டிடும் மாப்பிள்ள தனியாக. ம் அதை வெட்டிடும் மாப்பிள்ள. அருமையான பொழுதுங்க. மணி 4:15 ஆகிப்போச்சு. 4:15க்கு மீன் பிடிச்சி சமைக்கிறோம். அன்னைக்கு என்கிட்ட கறி வந்துருக்கு. நம்ம என்ன கறி சமைச்சுருக்காப்புல. கறி போட போறியா? கறி போட போறியா மாப்பிள்ள? எங்களுக்கு வச்சு நறுக்கு மாப்பிள்ள. இங்கே மாப்பிள்ள மாப்பிள்ள அந்த பாறையில் வச்சு நறுக்கிறியா?
போவாங்க
ஆ அங்கே வச்சு நறுக்கு. அப்போது எனக்கு ஒரு பீஸ் போட போகிறேன்.
போடுவாங்க.
ஆமாள் போடு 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 போடு.
டேய் என்னடா ஒல்லி ஒல்லி சின்ன சின்னதாக போடுவோம்ல, அப்போ தான் வேகமாக வேகும்.
இல்லை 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 இல்லை.
அருமையாக விழுகுது. இன்னும் நல்லா சின்ன சின்ன உள்ளி உள்ளியாக போடுவோம்ல.
ஏய் இன்னும் ஒல்லியா போடுறா.
ஆமாம் மாப்பிள்ள, அப்போ தான் நல்லா இருக்கு.
ஏ வேறு ஆரியா சும்மா இருங்க.
இல்லை மாப்பிள்ள, அது ஸ்லைஸாக போடணும் மாப்பிள்ள. துணுண்டு துணுண்டா போட்டால் இன்னும் இன்னும் தள்ளி, இன்னும் தள்ளி, இன்னும் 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 கிட்ட வெளியில் வெளியில்
பெருசாத இருங்க. ஏங்க பறக்குறீங்க? இருங்க நான் போகிறேங்க.
போடலாம். இன்னும் ஓரத்தில் போடு.
என்னங்க நீங்கள் எப்படி பேசுறீங்க? அசிங்கப்படுத்துறீங்க. எம்புட்டை மீன் வண்டினா
ஃப்ரெஷ் மீன் பொரியல் ஏர் ஸ்குவாட். ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு மீன் பொரியல் 2025 ஃபஸ்ட்டு தடவை.
பெங்களூர்.
டே தமிழ்நாடு கைடா எல்லாம்
ஏய் நாங்களாம் பெங்களூர்லையா?
அண்ணாச்சி தமிழ்நாடு.
அப்படிலாம் இல்லை, நாங்கள் ஒன்றே குட்டியா முடியா பெங்களூர்ல. என்னையா மீன் இழுத்துறானா வேணையா?
அவன் இழுக்க மாட்டான், நீ இழு ப்ரோ. அவன் தான் இந்த மீன் இழுத்தான். ஓகே ப்ரோ,
குட்டியாம்பட்டியிலேருந்து மீன் இங்கே சாப்பிடுறோம்.
நல்லா கழுவு ப்ரோ.
பிளேட் எடுத்துட்டோம்.
அண்ணே கறியை போடுறியா?
சரி மிளகா வாங்குறதுனால வேணாம் அப்படின்னா
நல்லா ஃப்ரெஷ்ஷாக க்ளீன் பண்ணிக்கோ மாப்பிள்ள. ஏர் ஸ்குவாட் இங்கே வருங்க. நல்லா க்ளீனிங்கு, நல்லா வட்ட வட்டமாக வெட்டி இதே குவாரியில் பிடிச்சி இதே இடத்துல அடுப்பு போட்டு சமைக்க போகிறோம். ஆ
போய் எடுத்துட்டு வா. மிளகா போய் இதெல்லாம் போய் ரெடியாக ஊற வச்சிருந்தீங்களே பிணைஞ்சு.
மிளகா அப்படி கம்மியாக இருக்குது, கொஞ்சமாக தான் போடும். அதை எடுத்துகிட்டு வா, அப்படியே அதுக்குள்ளே வச்சு எடுத்துப்போம்.
இல்லை அப்படின்னா
ஏய் என்னடா மச்சான்?
திரு திருன்னு ஓடுறேன். பயமுத்தாரா ஐயா ஆள் பேரை கொடூரமா ப்ரோ.
ஓகே, இந்த பாருங்க, ஒரு மீன் அரை கிலோ.
பீஸ் டேம் பீஸ்.
அப்படி ரவுண்டாக பீஸ் போட்டு சமையல் இருந்தேன்.
வாங்க எல்லாரும் சமைக்க போவோம்.
பார்த்தீங்கன்னா இங்கே கறி வெந்துக்கு இருக்குது. ஒரு பக்கம் கறி.
எல்லா பேரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கப்பா.
என்னண்ணே தண்ணி ஊற்றி விட்ட?
ஆமாடா
ஏன்னு தண்ணி
யாரியா
அடுப்பு பிடிச்சிருண்டா.
நல்லா கொதிக்க விட்டு தண்ணி ஊற்றிருக்கலாமே.
கூமுட்டை யார் யாரு மீனே பட்டை மிளகா இத்தனை பிச்சை போட்டிருக்க.
ஓகே ஓகே, ஏர்ஸ்கோட் கறி வெந்துக்கு இருக்கு. நம்ம வீட்டு கறி பட்டை மிளகா கறி குழம்பு. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பராக இருக்குது.
யாரு
அரை இது மட்டும் போட்டு கொஞ்சோண்டு மட்டும் தேவைனா போதும். ஆ போதும் போதும் மாப்பிள்ள, வை மாப்பிள்ள.
இதுக்கே அவ்வளோதான்.
வாங்க வாங்க வாங்க, டக்கு டக்குன்னு வாங்க. அப்படியே லைட்டாக பட்டு படாமல் போட்டால் போதும், மீன் நல்லா வெந்துடும்.
சூடாண்ணா
உப்பு லைட்டாக போட்டுக்கிட்டியா மாப்பிள்ள?
உப்பு ரைட்டு மாப்பிள்ள. உப்பு போடணும் மாப்பிள்ள, ரொம்ப சப்புன்னு இருக்குங்கண்ணா.
சப்புன்னு இருக்கும். காட்டு மாப்பிள்ள அப்படி அப்படி இந்த வட்டத்துக்குள்ளே போனால் மீன் தெரியாது.
மீன் ஆஹா ஹா.
ரசிதே லைட்டாக போட்டு தடவு. அப்படியே பரட்டி அப்படியே எடுத்துரு. நடுவில் உள்ள கலக்கி அப்படியே கையில் வச்சு.
ஏ என்ன களி கண்ணில் குத்துற நீ அப்படி உடையாத.
இங்கே வர அண்ணே அடுப்பு எரியலண்ணே அனந்தனே. அப்படியே போட்டு கலக்கு மாப்பிள்ள.
இதே கவர் போயிடு. ஓகே அந்த ஒரு முறுக்கு போய் அந்த ஒரு எந்திரி.
ஓ my God, அரிசி போய் தாண்டா இருக்கு. இந்த அதில் வை, அப்புறம் எடுத்துக்கிறோம்.
அப்புறம் வச்சு சரி பண்ணிக்கலாம். ஒரு பீஸ் மசாலா போட்டாச்சு. புல்லு இல்லைடா சேர்த்து போடு. இதாண்டா சமையல், தாத்தாண்டா மாசு.
எல்லாம் ரெடிமேட் சமையல் மேம்.
போடு போடு போடு, டக்கு டக்குன்னு எடுத்து இந்த அடுப்பை மூட்டிவிட்டு அடுத்து கேஸ் அடுப்பில் வைப்போம் மீனை.
ம்
இங்கே வர அடியோ சுடு வந்துட்டுட்டோம்.
ஐயோ வந்தாங்க
அம்மா இல்லை பிடிச்சி சுட ஃப்ரெஷ்ஷாக சமைச்சு சாப்பிட்றது இருக்கே.
டேஸ்ட். அங்கே போய் தொண்டி ஒரு சமைச்சு விட
ஆமாம் மாப்பிள்ள, போகணும் மாப்பிள்ள.
ஜிலேபி போய்ட்டு எடுத்துருவோம்.
நடு நடு பீஸ், நடு பீஸ் போடு. ஆ அந்த பீஸ் போடு. இப்போலாம் அப்படி போதும் மாப்பிள்ள. இதுவே இப்போல்லாம் உள்ள போக முடியாது.
பத்தாது சும்மா.
இல்லை போதும் மாப்பிள்ள, போதும், இது போதும்டா.
நான் என்ன நினச்சேன் அப்படியே முழுசாக கிளம்பி
ஒரு கறி வெந்துக்கு இருக்குங்க. இன்னைக்கு கறி சமையல் வித் மீன் பொரியல். இடுப்பை இடுப்பை ஒரு அடுப்பு ரெடியாகிடுச்சு. இந்த தாம்பழத்தட்டில் எண்ணெயை ஊற்றி பொறிக்க போகிறோம்.
கொடூரமா.
இங்கிட்ட இங்கிட்ட இங்கிட்ட
இங்கே எங்கிட்ட வெளியில் வெளியில். ம் எரியுதுண்ணே.
என்னோட கணக்கு ரெண்டு மீன் எதிர்பார்த்தேன்.
இந்த
அண்ணே அண்ணே ஸ்டாண்ட் எடுக்கல நிற்கல.
எரியுதா?
ம் ஏற்பாடு அடுப்பு தயார். கம்மாயில் மீன் பொரியல், பெங்களூர் கை வித்து பொரியல். அண்ணே என்ன சட்டி காஞ்சிருச்சு அதுக்குள்ளே.
அப்புறம் ஸ்டீல் சட்டி மாப்பிள்ள டக்குன்னு.
ஊத்துறா போய். அருண் விவரம் தான் முடியுதுன்னு நினைக்கிறேன்.
பார்த்துக்கிறோம்ண்ணே. சம்பவம்னா
என்னது
போதுண்டா போதுண்டா விட்றா.
பெங்களூர் கைனாலும் சம்பவமாக இருக்காம்ல. ஏன்னா மாப்பிள இது மீன் எப்படி மாப்பிள எப்படின்னு எடுக்கிறது?
இந்த கத்தி இருக்குல்ல,
என்ன எப்படி சொல்ற? கத்தி வச்சு குத்துற மாட்டேன்.
போடு போடு போடு. இரு கொதிக்க நல்லா கொதிக்குது. அது நம்ம எடுத்து வச்சு வெளியில எடுத்து
இலை கொண்டு இலை கொண்டு வந்துடுவாங்க.
ஏ சட்டி வைக்காது, ரொம்ப ஹீட் ஆயிடுச்சுன்னா கொத்துருங்க. அது
இது பொக்காதுடா. அதுக்கு தான் அதை வைக்கல, அது தகரான்.
ஏ தகரேன்
அது
தகரேன்
ஐயோ மாப்பிள. ஓகே.
ம் ஓகேடா ஓகேடா வைடா. இன்னொன்று போடுறா மாப்பிள, இன்னொன்று
ஆஹா
கொடூரமா.
போடுறா மாப்பிள.
ஆபத்துக்கு பாவம் இல்லைங்க. எந்த தட்டில் வேணாலும் நம்ம சமைக்கலாம்.
கீழே பொங்கிருச்சா டக்குன்னு ஆஃப் பண்ணிடுறா சிலிண்டரை.
கீழே ஓட்டை விழுந்துச்சு அவனு.
ஆ என்ன என்ன வழி என்ன விழுகாது இருந்தாலும்.
ஓட்டை விழுந்துருமா?
இன்னொன்று போடுறா மாப்பிள, சின்னதை போடுறா.
ஓரத்தில் போட்டான். அப்படி அப்படியே இருக்கு, அப்படியே இருக்கு, அப்படியே இருக்கு. தோசைக்கல் கீழே சாஞ்சிருமாப்ல. ஏன்டா பரட்டுற அதுக்குள்ள?
ஏய் மசாலா அப்பதான் எப்படி ரெண்டு சாரு. ஆஹா
ஆஹா
வாழை போட்டுக்க மாப்பிள, போதும்டா. அவனை வீட்டை போடாரா, கம்மியாக போடுறா, வீட்டு கம்மியாக உள்ளது போடுறா.
ஆமாடா மாப்ள. ஆனந்தன் சொல்ல காட்டு. சின்ன சின்ன பீஸ், சின்ன பீஸா
ரெண்டு ரெண்டா போடுவோம்ல.
இந்த இந்த சின்ன பீஸை போடுறா மாப்பிள.
போடுறா.
ஆ அதை போடுறா.
ஆ பாம்பையில் இருக்கு, நமக்கு என்ன கவலை. தக்காளி ஓ
எண்ணெய் அள்ளி ஊத்துறா கொஞ்சம் மீதி மேல.
வேணாம் வேணாம்.
கீழே கீழேயுமா போட்டு அந்த மீனை மண்ணுக்குள்ள போட்டு திங்க பாரு.
இல்லை இல்லை மணக்கலாம் பண்ண மாட்டேன்.
சின்ன பீஸா போட்டுருக்கலாம்.
அதானே ஒல்லி ஒல்லியா போட சொன்னேன் அவனை. எல்லாம் முறுக்கு.
என்னதான் எங்கிட்ட மாப்பிள்ளை விழுகிறது?
ஏ பிடிச்சுக்கூடாத.
என்னையோட சாஞ்சிரா இல்லையா மாப்பிள்ளையோ? ஏயா என்னைய கொஞ்சம் நேரத்துக்கு இல்லையா?
ஏற்பாடு மீன் எல்லாம் வந்து வணக்குதா?
மணக்குது ப்ரோ. ஆஹா
ஆஹா, மணி 6 மணி ஆக போகுதே. இல்லை வழக்கு கறி குழம்பு இங்கே வந்துக்கிறேன். சிக்கன் பொடியை போட்டு ஒன்று கிண்டி விட்டு லைட்டா
நற்குறி வரட்டும்டா.
விடுவாப்பில. ஏன் அப்படி விளாண்டுக்கிறீங்க அப்படி போட்டு?
இதை எப்படி எதுல வைக்கிற? அந்த சட்டி கழுவிட்டா மாப்பிள்ள?
ஏ எதை கழிட்டு
ஆனந்த
பரத்து மாப்பிள, இங்கே பரத்து மாப்பிள. ஒரு பக்கம் வந்துருச்சு நல்லா. சின்ன கத்தி வச்சுக்க.
சட்டி வத்தாலாக நீ 2 நாள் ஊற வச்சு தான் விளக்குற மாதிரி இருக்கு. செல்ல வெல்ல இந்த சட்டி
கட்டை பைக்கில் போட்டு கொண்டு போய் வீட்டுக்கு கத்தியில. ஓகே, நல்லா பொரிஞ்சிருச்சு ஒரு பக்கம்.
நல்லா திருப்பிடுவாங்க. இப்போதான் பொங்குது.
ஏய் சட்டியை பிடிச்சிக்கடா, ஒரு பக்கம் கவுத்து விட்றாத.
ஓகே ஓகே, இல்லை ஓகே ஓகே.
ஆ
அருமையான பொரியல். ஆஹா ஆ வாடா சூப்பராக வருது.
வாடா வாடா.
மொறு மொறு மொறுன்னு வந்துருச்சு மாப்பிள.
ம்
இது நல்லா திருப்பிடுவாப்ல. அந்த செதில் உள்ள அமுக்கி விடுவாப்ல. நட்டங்குத்துல அமுக்கி விடுவாப்ல மீனை. ஆ
இல்லை இல்லை கொதிக்கிறேன். அந்த பொறி பொரியா நினச்சுன்னா வேலை அர்த்தம்.
ரெக்கார்டு மீன் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. எடுவாப்ல.
கொடூரமா.
ஆஹா அருமையான பொரியல். ஆ எடுவாப்ல எடுவாப்ல எடுத்து.
ஏ மீன் குழம்பு ரெடி, மீன் வறுவல் ரெடி.
மீன் குழம்பு இப்போ கரெக்டாக மீன் பொரிச்சாச்சு. அடுத்து ஒரு மீன் கிடைக்கும். அந்த மீனையும் படுக்க போட்டு பொரிக்கிறோம். அழகு
அந்த மீனுக்கு வடச்சட்டி ரெடியாக இருக்கு.
சூப்பராக இருக்கேன் மாப்பிள்ள.
அட நீ என்ன நம்ம மச்சான் அப்படித்தான் இருக்கு.
காலி. ஆஹா அண்ணே சூப்பராக இருக்குண்ணே ஆனந்தனே. அவ்வளோ அவ்வளோ எடுத்து சாப்பிடுவோம் மாப்பிள்ள.
ஏன் இவரு ஆரியா அவரு
ஏ
அப்புறம் வரட்டும்டா.
கொஞ்சம் எல்லாரும் வரட்டு மாப்பிள்ள. பூத்து
பைய வைடா.
ஏய் நானா
ஏ அந்த பீஸ வைடா, பீஸ வைடா.
பையன் இல்லை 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 எனக்கு தெரியாது மாப்பிள்ள. என்ன என்ன குடிக்கணும் எனக்கு தெரியாதா?
அந்த பீஸ இந்த மூலையில போடுறான்.
ஏன்னா நான் மூணு
டேய் மேலே பிரிக்கிறா.
ஒரு பீஸை எடுத்து அங்கிட்டு தள்ளி.
பொரியல் நடந்துட்டு இருக்கா. அப்படியே எங்கிட்டு கறி குழம்பு போட்டேன். அப்படியே போடு.
ரெண்டுமே அப்படியே வீடு மாப்பிள்ள.
அப்படிதான் அப்படி போடுறது. கண்ணு என்னடா புகை அடிக்குதுண்ணே.
அதனால இது ஒன்று கூட போதும்னு நினைக்கிறேன்.
கலர் வராதுண்ணே, பத்தாதுண்ணே. ஏண்ணே
சும்மா சோறு மூடி விட்டுருமே நீ மாப்பிள்ள. எடுத்துருமா அதை?
எடுத்துரு மாப்பிள்ள.
அதான்
அப்படியே எடு மாப்பிள்ள, எடு மாப்பிள்ள, எடு மாப்பிள்ள, எடு மாப்பிள்ள. அப்படியே பிச்சு எடு மாப்பிள்ள.
இருங்க ஒரு நிமிஷம்.
வாழம் நல்லா வந்துருச்சு மாப்பிள்ள.
எனக்கு இந்த அங்கனே நறுக்கிட்டு வந்துருக்கலாம்டா. ஆனா இந்த இது அங்கன இது இருக்குல்லடா, இந்த இது கடை ஒயின் ஷாப்புக்கு முன்னாடி ஒரு பெட்டி கடை இருந்துச்சு, அதுக்கு முன்னாடி வாழைத்தோட்டம் இருந்துச்சுடா.
போடு மாப்பிள்ள, சும்மா என்ன இறங்கிடும் மாப்பிள்ள.
அதுக்கு முன்னாடியேடா, அந்த கோயிலுக்கு பக்கத்துலடா.
போடு மாப்பிள்ள இதுக்கு. ஓகே மாப்பிள்ள, ஓகே.
அருண் அந்த கரண்டி எடு.
இந்தானே எடு மாப்பிள்ள மீன். இப்போ ஃபைனல் டச் முடிய போகுது. மீன் வெந்துருச்சு. அடுத்து சாப்பிட போகிறோம். இங்கே வருங்க, நல்லா மீன் பொரிச்சு அப்படியே
மாப்பிள்ள கொடூரமா
கொடூரமாக போடு. அப்படி போடு, அதையும் எடுத்து கொடு. அது வேட்டு அமர்த்திடுவா அடுப்பை.
மண்டை நல்லா மண்டை அமர்த்துங்க.
என்ன ஏஆர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா சோறை போட சோறு போடுறோம்.
பிளாஸ்டிக் பிளேட் வாங்கி போட்டுக்கலாம்டா பேசாம.
ஆமாண்ணே, இந்த சின்ன சின்ன பிளேட்டாக இருக்குல்ல, அது அதுதான் அச்சா அப்படியே எனக்கு அள்ளி வச்சிடறா.
20 ரூபா
எதில் அள்ளி வச்சாலும் எடுத்தேன்.
காரம்.
அது அள்ளு சோறு அள்ளு, ஏதோ கல்யாண வீட்டில் சோறு அள்ளி வச்ச மாதிரி அள்ளி வச்சிருக்கியா.
ஏன்டா நீ வேற.
அள்ளுறா வச்சா எனக்கு கொஞ்சம். என்னடா தோன்ற?
வேட்டியை துவைச்சு ஒரு வாரம் ஆச்சுன்னு சொன்னாங்களா? டேய்
போதும், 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 சாப்பிட முடியாதா?
ஒரு வாரம் ஆயிருமா துவைக்க?
தோச்சு ஒரு வாரம் ஆச்சாண்டா.
துவைச்சு ஒரு வாரம் இருக்கு. அதில் போட்டு சோறை போட்டு கிண்டி விட்டுருக்கா.
ஏஆர் ஸ்குவாடு சாப்பாடு, இது சாதம். அப்படியே உட்காருவாப்புல, அவன் கழுவிடா.
என்ன குண்டா பெருசா இருக்கு?
இவர் வந்து வீட்டிலேருந்து வந்திருக்காரு. இப்போ மாடு மேய்ச்ச ஒரு சோறு கேட்டு வந்திருக்காப்புல.
இல்ல இது பட்டிட்டு வராரு, மண் வெட்டிட்டு வராரு.
சோறு விடுங்க.
வயக்காட்டு வேலைக்காரன். நீ என்னடா சோறு அதுலேயே குழச்சி அடிச்சிடலாம் போல எனக்கு குழம்பு ஊற்றி.
அவன் அதுலயே திங்கிட்டுங்கிற எனக்கு தெரிஞ்சது அதே கரெக்டு. போதும்டா ஐயா, என்ன அவர் மனுஷன் நம்ம மிருக மாட்டானா?
என்னடா அந்த சோறு திங்க மாட்டியாடா? ஐயோ என்ன எப்படி இருக்காங்க?
டேய் ஓரளவு மூஞ்சில் அடிச்ச மாதிரி பார்த்தா.
கொஞ்சம் தற்கறி
ஏ மச்சான், மாப்பிள்ள தட்டை கொண்டா மாப்பிள்ள, மீன் எடுத்து வைப்போம்.
என்ன பிள்ளை எறும்பு அடிக்குது களை எடுத்துக்கியா?
ஐயோ
மீனை போடுறா மச்சான். டேய்
நீ என்ன நீ மட்டும் மீன் எடுத்துக்கல உனக்கு?
அது மீன் சாப்பிடாது. யார் ஸ்குவாடு
அடா என்ன எப்படி சொல்லிவிட்ட சங்கட கஷ்டம்.
அதனால வையன் அப்படி எடுத்துக்கிறானே.
இந்த புறா எடுத்துக்க.
ஐயோ
இந்தா மண்டை, இந்தடா
கறி அப்படின்னா நீ சேர்த்து எங்க எம்பு கறி ஏங்க இதுதாங்க சாப்பாடுங்க.
இந்த இது மூணு நீ எடுத்துக்க, எனக்கு ஒன்று போதும்.
என்னமோ பண்ணி வச்சிருக்காரு. உரைக்குதா போடா?
யார் ஸ்குவாடு ஒரு பீஸு, அப்படி அருமையான பீஸு.
உரைக்கலாம்டா.
அவ்வளோ சாப்பிடுவாப்புல வாப்பா.
இங்க பாருங்க ஏங்க எனக்கு ரொம்ப டேஸ்டா இருக்குங்க.
வெறித்தரா படுக்க வச்சா அதெல்லாம் இந்த 3 பீஸ் எடுத்துக்கடா, அதில் வச்சுக்க.
அவன் கை சண்டைக்கு தெரியும்.
ம்
வெங்காயம் வேணுங்கிற வெங்காயம் எடுத்துக்க. என்னடா வாக்குற?
உரப்பு இல்லடா, கம்மியாக தான்டா இருக்கு.
உரப்புலாம் இல்லடா, மிளகா பொடி மட்டும் தான் போட்டிருக்கு அதிகமா.
பட்டை மிளகாதான்டா கிடக்கு அதுல நிறையா. டேய்
உண்மையில நல்லா தாங்க இருக்கு.
நல்லா இருக்கா?
ம்.
ஏர் ஸ்குவாட் அங்கே சாப்பிடுவோம். பொரியால் வித்து கறி குழம்பு சோறு, அடுத்து வால் செட்டு வேறு இருக்குது.
ஈரல்
சாப்பிட்டுக்கிட்டே வால் செட்டை பார்ப்போம். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை கண்டுட்டுங்க.
ஈரலுங்க அது பேரு. எனக்கு குண்டா சட்டியில் கொடுத்துட்டாங்க, அதாங்க எனக்கு ரொம்ப மனசாரமாக இருக்கு.
சரி சாப்பிடுவோம்ல, ஆக எல்லோரும் சாப்பிடுவோம். ஆஹா
ஏங்க மொளா இனிக்குங்க.
ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வீட்டுக்கு கிளம்பிட்டோம். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை கண்டுட்டுங்க. நான் வந்துட்டு ஒரு மீன் கறி சோறு கிளம்புவோம் வீட்டுக்கு.